Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பாண்டியன் முடிஞ்ச வரைக்கும் ஒட்டுமொத்த குடும்பத்துக்குமே யார் யாருக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத பார்த்து பார்த்து அவரால் முடிஞ்ச வரைக்கும் அவர் சக்திக்கு மீறியும் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. ஆனாலும் கூட ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு கருத்து, கஞ்சத்தனம் பண்ணுறாரு, கொஞ்சம் கூட பிள்ளைங்க மேலே அக்கறையே இல்லை, அவரோட சுயநலம் அவரோட சந்தோஷம் மட்டும்தான், அதிகாரம் பண்ணுறாரு அப்படின்னு ஆயிரம் காரணங்கள் அவங்க அவங்களுக்கு என்னென்ன தோணுதோ அதெல்லாம் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. அவ்வளோ ஏன் கோமதி கூட என்னை பற்றி நீங்கள் பெருசாக அக்கறைப்படுறதே இல்லை, ஒரு உங்கள் மருமகள்கள் ஏதாவது பண்ணுனா அவ்வளோ பாராட்டுறீங்க சீராட்டுறீங்க, நான் ஏதாவது ஒரு சின்ன விஷயம் பண்ணுனா கூட அதை நீங்கள் எடுத்தெறிஞ்சு தான் பேசுகிறீங்க, என்ன ரெகக்னைஸ் பண்ணுறதில்ல அப்படிங்கிற வரைக்கும் நம்ம கோமதியுமே சண்டை போட்டுட்டாங்க. ஸோ எல்லாருமே அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பாண்டியனை ஆளாளுக்கு ஒரு பக்கம் குத்திக்கிட்டு தான் இருக்காங்க. பழனி விஷயத்துல அடிக்கடி நம்ம பாண்டியன் சொல்லக்கூடிய விஷயம்தான் என்னன்னா, மற்ற மூணு பிள்ளைங்க மாதிரி பழனியும் என் பிள்ளை மாதிரி தான், அவனுக்கும் என்னோட சொத்துல ஒரு பங்கு இருக்கு, எப்பவுமே என் சொத்துல நாலு பங்கு தான் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே ஒரு நிலம் இருந்தது, அதை வித்துட்டு செந்திலுக்கும் கதிர்க்கும் ஆளுக்கு பத்து லட்ச ரூபாய் கொடுத்துட்டாங்க. இப்போ சரவணனுக்கும் பழனிக்கும் எதுவுமே இல்லை. ஸோ அந்த கடையை அவங்க ரெண்டு பேருக்கும் கொடுத்துடலாங்கிற மாதிரி கூட அவர் யோசிச்சு வச்சிருந்திருக்கலாம். இதை பத்தி கோமதி கிட்ட கூட அவர் டிஸ்கஸ் பண்ணதே இல்லை. ஆனா இதை வந்து வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு நம்ம சுகன்யா ஒரு பக்கமும் மயில் ஒரு பக்கமும் வேற வேற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. மயில் அவங்க அவங்களா இருந்திருந்தாலே எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. அந்த குடும்பத்து மேல அவ்வளோ அக்கறையா இருந்தாங்க. அவங்க சொன்ன பொய்யினாலேயே குற்ற உணர்ச்சியில எல்லார்கிட்டயும் நல்ல விதமா நடந்துகிட்டு இருந்தாங்க. மயிலு இப்போ அப்படியே வேற விதமா மாறிட்டாங்க. குடும்பமே பிரிஞ்சாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு அதுல என்ன வேணுமோ அதுக்காக போராட ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க அவங்க புருஷன் அப்படின்னு ரொம்ப ரொம்ப செல்ஃபிஸ்டா இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஆரம்பத்துல இருந்தே அவங்க ஒட்டுமொத்த குடும்பமும் நம்ம குடும்பம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே சப்போர்ட் பண்றது, எல்லார்கிட்டயும் நல்ல விதமா நடந்துக்கிறது, பேசுறதுன்னு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா மயிலுக்கு அவங்க அம்மா முதல்ல இருந்து சொல்லி கொடுத்த விஷயங்கள் என்ன அப்படின்னா, நீ வாழ்றத பாரு, நீ நிறைய பொய் சொல்லி தான் அந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு போயிருக்கிறேன்னு அவங்க யாருக்காவது தெரிஞ்சதுன்னா பெரிய பிரச்சனை வரும், அதுக்கு முன்னாடி அந்த குடும்பம் உன் வசமா இருக்கணும், எல்லாரையும் கைக்குள்ள போட்டுக்கோ, முக்கியமா உன் புருஷன் நீ என்ன சொன்னாலும் கேட்கணும் அப்படின்லாம் சொல்லி பயங்கரமா ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு தான் அவங்களோட மைண்டே மாறுச்சு. அதுக்கப்புறம் கூட ஓரளவுக்கு அவங்க தெளிவாக தான் இருந்தாங்க. ஆனால் சரவணனுக்கு அவங்க படிக்கலை அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்தது. அதுக்கப்புறம் சரவணன் கொஞ்சம் அதிகமாகவே வந்து மயிலை அவாய்ட் பண்ணிட்டாங்க. அதனால நிறைய வெறுப்பு வந்துருச்சு. அதே நேரத்தில் அவங்க நிஜமாவே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதா தான் நினச்சிக்கிட்டாங்க. அந்த டெஸ்ட்டை பார்த்துட்டு அதில் எதுவும் சூழ்ச்சி இருக்கிற மாதிரியும் தெரியல. பட் அதுவே பொய் அப்படின்னு ஏற்கனவே சொன்ன பொய்யை கால்குலேட் பண்ணி இதுவும் பொய் தான் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இப்போ வரைக்கும் தள்ளி வச்சிருக்காரு. இது எல்லாமும் சேர்ந்து தான் நம்ம வாழ்க்கை நம்ம விட்டு பறி போயிடுமோ அப்படிங்கிற பயத்தில் மயில் வேற வழியே இல்லாமல் ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைனால அந்த மாதிரிலாம் நடந்துக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
அது மட்டும் இல்லை, அவங்க அம்மாவோட குடும்ப சைட்ல இருந்து யோசிச்சு பார்த்தா அவங்க சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி சுயநலமா இந்த வீட்டில் நம்ம நல்லா இருந்தால் போதும்னு நினைக்கிறது அப்படின்ட்டு தான் அவங்க அப்பா வேலைக்கு வரட்டும்னு நினைக்கிறாங்க. இது புரிஞ்சுக்காம அவர் கிறுக்குத்தனமாக நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காரு. பணம் திருடுறது அப்படின்றது, பணம் திருடுற விஷயம் மயிலுக்கு தெரிஞ்சா அவங்களே அதை என்கரேஜ் பண்ண மாட்டாங்க. இதுக்கு மேலே இந்த மாதிரி பண்ணாதீங்கப்பா அப்படின்னும் ஏன் சரவணன் கிட்டே சொல்லலாம், எங்கள் குடும்பத்தோட நிலைமை இந்த மாதிரி இருக்குது, நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு. ஆனால் அவர் என் புரிஞ்சுக்க மாட்டார், இதெல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டார் அப்படின்னு தான் மயிலு பயந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ கடைக்கு போகிறதா முடிவு பண்ணி கடைக்கும் போயிட்டாங்க. ஆக்சுவலாக இந்த விஷயத்தில் பெரிய குற்றவாளி ஆக போகிறது பழனி தான். ஏன்னா மயிலோட அப்பா வந்து எல்லாத்தையும் பிளான் பண்ணி தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. வெளியில் வேணும்னா தன்னை வெகுளியாக காமிச்சிக்கலாம். பட் அவர் வந்து எந்த மாதிரியான கேரக்டர் அப்படிங்கிறத கெஸ் பண்ணவே முடியாத அளவுக்கு தான் அவரோட ஆட்டிடியூட் இருக்குது. இப்போது சரவணன் ஆரம்பத்துலேருந்தே கண்டிச்சுட்டு தான் இருந்தார், நீங்கள் இந்த மாதிரி பண்ணக்கூடாது அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு. மயில் கடைக்கு வந்தது பாண்டியனுக்கு சுத்தமாக பிடிக்கல. ஏன் நம்ம கோமதி வேற இப்போ சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க, நான் கடைக்கு வரேன்னு சொல்லியும் நீங்கள் வேண்டான்னு சொல்லிட்டீங்க அப்படின்லாம். ஸோ இந்த விஷயத்தை பற்றி பாண்டியன் கிட்ட சரவணன் நேரடியாக பேசுகிறாரு. மயில் கடைக்கு வரேன்னு சொல்கிறாப்பா, வந்து வேலை பார்க்கட்டுமே, நமக்கும் கொஞ்சம் ஆறு சப்போர்ட்டாக இருக்கும்ல, ஆளுங்களையே வேலைக்கு வைக்க முடியாது, சும்மா தானே இருக்கேன் நான் வரேன்னு சொல்கிறா அப்படின்றாங்க. சரி இந்த கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, மளிகை பொருளெல்லாம் எது எது எங்கே இருக்குன்னு சொல்லிட்டா கரெக்டாக எடுத்து கொடுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு. என்னப்பா ஓகேன்னு சொல்லிட்டீங்க, என்னால் நம்பவே முடியல அப்படின்னு நம்ம சரவணன் பாண்டியன் கிட்ட கேட்டதுக்கு அவர் சொன்னார், இல்லை உன் அம்மாவை நான் வீட்லேயே அடைச்சி வச்சுட்டேனாமா, அவள் கடைக்கு வரேன்னு சொன்னா நான் வேண்டான்னு சொல்லிட்டேன், இப்போ வரைக்கும் அந்த விஷயம் அவள் மனசு உறுத்திக்கிட்டே இருக்கு. இப்போ மயிலு கேட்குது, சரி வரட்டுமே வேண்டான்னு சொல்லிட்டு நாளை பின்ன என்ன உன் அம்மா கேள்வி கேட்ட மாதிரி மயில் உன்னை கேள்வி கேட்கக்கூடாது இல்லை, அதுக்காக தான்டா சரவணா நான் ஒத்துக்கிறேன், அது தவிர வேற எந்த ரீசனும் கிடையாது, பிடிச்சா வரட்டும், பிடிக்கலையா வர தேவையில்லை, மற்றபடி நேரம் க அதாவது கரெக்டான நேரத்துக்கு வரணும், கரெக்டான நேரத்துக்கு வீட்டுக்கு போகணும், நம்மளை மாதிரி உழைக்கணும் வேலை செய்யணும்லாம் நான் எதிர்பார்க்கல, வரதா இருந்தால் வரட்டும், வர பிடிக்கலையா வர வேண்டாம், உடம்பு முடியலையா வர வேண்டாம், ரெண்டு நாள் வரட்டும், அவங்களா முடிவு பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாண்டியன் எதுக்காக கோமதியை இந்த மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறத அவள் வந்து ஏதோ நெகட்டிவாக நினச்சிக்கிட்டு இருக்கிறா. ஆனால் இப்போ வரைக்கும் கோமதிக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கொடுத்து நல்லபடியாக தான் பார்த்துக்கிறேன், பாண்டியனை மாதிரி பொண்டாட்டியை வச்சுக்கிட்டா போதும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தான் நான் உன் அம்மாவை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறத அவளும் உணரணும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா டெஸ்டா அப்படின்னு சரவணன் நக்கலாக சிரிக்க, டேய் என்னடா நீயும் கதிர மாதிரி பேசிட்டு இருக்க, போடா போய் வேலையை பாருடா அப்படின்னு சொன்னார். ஸோ இந்த விஷயம் எல்லாத்தையும் அவருக்கு சாதகமாக, அதாவது நம்ம மயிலோட அப்பா வந்து அந்த கடையில் எதுவும் அவரோட வேலையை காமிக்கக்கூடாது, நம்மளும் அவங்க கிட்ட எதையும் சொல்ல முடியாது, அப்படி சொன்னாலும் அதை அப்படியே திருப்பி விட்டுட்டு போயிடுவாருங்கிற மாதிரி சரவணனுக்கு தோணுது. அவர்கிட்ட பேசுறதுக்கு கூட சரவணனுக்கு சுத்தமாக பிடிக்கல. ஸோ மயிலே பார்த்துக்கிட்டோம், மயிலு கடைக்கு வந்துட்டா அவங்க எப்படி இருக்கணும் என்னன்றதெல்லாம் சொல்லி கொடுக்கட்டும், ஒன்று சம்பளத்துக்கு வேலை பார்க்கணும், இல்லையா வேலையை விட்டு போகணும், இதுதான் வந்து அவங்களோட பிளான். அதுக்காக தான் மயிலு கடைக்கு வர்றதுக்கு சரவணனுமே ஒத்துக்கிட்டாரு. சும்மா உட்காந்து தண்டை சோறு சாப்பிட்றதுக்கெல்லாம், அதாவது இதுக்கு முன்னாடியாச்சும் பரவாயில்ல, மயிலை கையில் வச்சு தாங்கணும்னு நினச்சாரு. ஆனால் இந்த அளவுக்கு அவங்க பொய் சொல்கிறவங்க, ஃபோர் டுவெண்ட்டி ஃபேமிலி அப்படின்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்கள வந்து ஒரு ஒய்ஃபாக கன்சிடர் பண்ணுறதே கிடையாது.
வீட்டில் ஒரு ஆள் அவங்க சாப்பிட்றாங்க, அவங்க சாப்பிட்றதுக்கு வேலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நடத்த ஆரம்பிச்சிட்டாரு. அந்த இன்டென்ஷனாக அவருக்கு ஆல்ரெடி வந்துருச்சுங்கிறது தான். இந்த பக்கம் சுகன்யா வேற பழனி எடுபடியாக தான் இருக்காரு, அவருக்கு எல்லாமே எடுபடியான வேலைகளெல்லாம் கொடுக்குறாங்க, முக்கியமான வேலைகள் எல்லாம் சரவணன் தான் செய்கிறான் அப்படின்லாம் சொல்லிட்டு ஏற்கனவே ரொம்ப ரொம்ப கடுப்பில் இருந்தாங்க. இப்போ சக்தி கிட்ட போய் கேட்டப்போ நீங்கள் வந்து என்னோட புருஷனுக்கு வே ஏதாவது ஒரு தொழில் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி தானே என்ன அவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சுங்க, இப்போ வரைக்கும் அதை நீங்கள் கண்டுக்கல அப்படின்னு அப்படியே பளிச்சுன்னு கேட்டுட்டாங்க. ஸோ இது இதனாலேயாவது பழனிக்கு ஏதாவது நல்லது நடக்குமா அப்படின்னு பார்த்தா இப்போ அவங்களுக்கு வேட்டு தான் வச்சிருக்காங்க சுகன்யா, நல்லதெல்லாம் ஒன்றும் பண்ணலை. இப்போ சக்தி இருந்துட்டு நீ அவனை கூட்டிட்டு வா, நீ என்ன தொழில் கேட்குறியோ அதை நான் வச்சு தரேன், அவ்வளோ ஏன் அவன் கூட அதை சொல்ல தேவையில்ல, நீ என்ன அவனுக்கு சரியா வரணும்னு தோ சொல்றியோ அதே நான் அவனுக்கு வச்சு கொடுக்குறேன். அவ்வளவு ஏன் பாண்டியன் கடைக்கு எதிராகவே ஒரு மளிகை கடை ஆரம்பிக்கணும்னா கூட வேல்ஸ் பிரதர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சிடலாம் அப்படின்லாம் சொல்லி உசுப்பேத்தி விட்டுட்டாங்க. ஏற்கனவே சுகன்யா ஆட்டம் போடுவாங்க, இப்போ சலங்கை கட்டி விட்டுட்டாரு சக்தி, அதனால இன்னும் அதிகமாக ஆட்டம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பற்றி வீட்டில் எப்படி ஆரம்பிக்கிறது எப்படி பேசுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கான வழியை தான் வந்து நம்ம மயிலோட அப்பா ஆரம்பிச்சு வச்சுட்டாருங்கிறது. கடையில் நிறைய பொருள், அதாவது நேற்று தான் எடுத்துகிட்டு வந்து அடுக்கணும், அந்த அளவுக்கு வியாபாரம் ஆகலை. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் பொருள் வந்து குறையிற மாதிரி என் என் கண்ணுக்கு தெரியுது, நான் தான் அப்படி நினைக்கிறேனா அப்படின்னு கேட்க கேட்டப்போ பழனிக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. மயிலோட அப்பா தான் அந்த பொருளை எடுத்துட்டு போயிருக்காரு, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபதாயிரம் ரூபாய் பொருள், அதாவது ஒரு மாசத்துக்கு தேவையானது அளவு எடுத்துட்டு போயிருக்கிறாரு அப்படிங்கிறத சொல்றதுக்கு தயக்கமா இருக்கு, சொல்றதா வேண்டாமா அப்படின்னும் தெரியல. ஒருவேளை சரவணன் இருந்திருந்தா சொல்லியிருப்பாரு, ஆனா சொல்றது இல்லை இவரு பழனி. ஆஹ் இல்ல மச்சான் நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, நல்லா பாருங்க எல்லாம் அப்படியே தான் இருக்கு, நீங்க அதிகமா கடையிலேயே இருக்கிறது இல்ல, வெளியில போயிடுறீங்களா, எப்பயாச்சும் பாக்குறதுனால உங்களுக்கு அப்படி தெரியுது போல இருக்கு அப்படின்னு சமாளிக்கிறாரு. ஸோ சமாளிக்கிறது வந்து நல்லதுக்காக தான், மயிலோட அப்பாவை நினைச்சுதான், ப்ளஸ் சரவணனோட லைஃப் அப்படின்னு யோசிக்கிறாங்க, சரவணனோட மாமனார் வீடு அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனா இதை வந்து பழனிக்கு எதிராக திருப்பி விடுறாரு அவரு. என்னன்னா அவங்க அப்படி பேசிட்டு இருக்கும்போது நான் தான் எடுத்துட்டு போன சம்பந்தின்னு கூட அவர் சொல்றது இல்லை, அமைதியாக தான் இருக்காரு. பழனி இப்படி சொல்லிட்டாருன்னும் போது இன்னும் கொஞ்சம் அதிகமாக அட்வான்டேஜ் எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ அவங்களுக்கே தெரியுது நம்ம நமக்கு உரிமை இருக்கு, சம்மந்தியோட சொத்துல நமக்கு உரிமை இருக்கு, சம்மந்தியோட கடையில நமக்கு எல்லா வகை ரைட்ஸும் இருக்கு, நம்மளாச்சும் சம்மந்தி பொண்ணு கொடுத்துருக்குறோம். ஆனா பழனி அப்படி இல்லைல்ல, பழனியோட அக்கா தானே இந்த வீட்டுல வாழ்றாங்க, மற்றபடி மச்சினன் தானே, அவனுக்கெல்லாம் அந்த அளவுக்கு உரிமை கிடையாதுங்கிற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ மயிலுக்கிட்ட இதை பத்தி சொல்றாங்க மயிலோட அப்பா, என்னம்மா பரவாயில்ல, உங்க மாமியாரோட தம்பி நம்மளை மாட்டி விடலைன்னு, இங்க பாருங்கப்பா தேவையில்லாம தே வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காதீங்க, மாமா அம்பட்டு கோவல கோவப்படுறாங்க, நீங்க எதுக்கு பொருளெல்லாம் வீட்டுக்கு எடுத்துட்டு போனீங்க அப்படின்னு, வீட்டுல சாப்பாடு செஞ்சு எத்தனை நாள் ஆகுது தெரியுமா அப்படின்னு, அதுக்கு நீங்க உழைச்சி உங்க குடும்பத்துக்கு சம்பாதிச்சு கொடுக்கணும், ஆனா எங்க எதுக்காக இங்க இருந்து கையை வைக்கிறீங்க, யாருக்காவது தெரிஞ்சதுன்னா இது எப்படி பேசுவாங்கன்னு தெரியுமான்னு, நான் என்ன யாரும் இல்லாத போதா எடுத்தேன், எல்லாரும் இருக்கும்போது தானே எடுத்துட்டு போனேன், அந்த உரிமை கூட எனக்கு இல்லையா அப்படின்னு. அப்பா நீங்க இங்க வேலைக்கு வர்றதா தானே சொன்னீங்க, வேலைக்கு வந்தா சம்பளத்துக்கு வேலை பார்க்குறீங்க, அப்போ நீங்க வேலைக்காரன் தான், இங்க ஏதாவது வேலை செஞ்சு அதுக்காக நீங்க சம்பளம் வாங்கிட்டு போய் உங்க குடும்பத்தை பார்த்துக்கணுமே தவிர இந்த மாதிரி ஓசியாலாம் எடுத்துகிட்டு போகக்கூடாதுப்பா, அது தப்பு. தயவு செஞ்சு என் மானத்தை வாங்காதீங்க. இனிமேல் ஏன் என்ன அறியாமல் யார்கிட்டயும் எதுவும் நீங்கள் கேட்கக்கூடாது. உங்களுக்கு ஏதாவது வேணும்னா என்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா, இன்னைக்கு எனக்கு ஒரு அஞ்சு லிட்டர் எண்ணெய் மட்டும் கொடுத்துரு, நேற்று லிஸ்ட்டில் அதை மட்டும் விட்டுட்டு போயிட்டேன், மீதி எல்லாத்தையும் எடுத்துட்டேன்னு. எதுக்குப்பா அஞ்சு லிட்டர் எண்ணெய் அப்படின்னு. சமைக்கிறதுக்கு எல்லாமே இருக்குது, எண்ணெய் வேணும்ல, அதுக்காக தான். அப்புறம் கேஸ் சிலிண்டர்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு கொஞ்சம் பணம் கேட்குறாங்க. நான் எங்கேப்பா போவேன் அப்படின்றாங்க. நேற்று ஒரு ஐநூறுரூவா கடையிலேருந்து எடுத்தேன், க அதாவது பணம் கம்மியாக இருக்குது அந்த மாதிரி ஏதாவது பேசிக்கிட்டாங்களா வீட்டில் அப்படின்றாங்க. இல்லைப்பா அப்படின்னு. அப்புறம் என்ன, ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா எடுத்தால் கூட மாதத்துக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் ரூபாய் வரும்ல, அது போதாதா என்னோட மாச செலவுக்கு? அதுக்கு மேலே அவங்க சம்பளம் கொடுத்தாலும் கொடுக்காட்டினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஓ, உங்களுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் திருடினதுக்கப்புறம் சம்பளம் வேற கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறீங்களா? அசிங்கமா இல்லையாப்பா? கடையில் பணம் எடுத்துன்னு எங்கிட்டயே சொல்கிறீங்க, நான் மாமா கிட்ட சொன்னால் என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்னு. உன்னையும் சேர்த்து அனுப்பிடுவாங்கம்மா அப்படின்றாங்க. தெரியுதுல்ல, அப்புறம் என்ன அப்படின்ட்டு. நீ சொல்ல மாட்டேங்கிற தைரியத்தில் தான் மயிலு, நான் என்ன பண்ணுறது, எத்தனையோ இடத்துல வேலை கேட்டேன், எனக்கு கிடைக்கல. இவங்க கொடுக்குற சம்பளத்தை வச்சு என்னால் எந்த கடனையும் கொடுக்க முடியாது. என் பிரச்சனை என்னன்னு உனக்கு தெரியும், நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணா என் பிரச்சனையெல்லாம் நான் கொஞ்சம் குறைச்சிப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அசிங்கமாக அசிங்கமாக இருக்குப்பா நீங்கள் சொல்கிறதெல்லாம். நான் வேணா மாமா கிட்ட கேட்டு கொஞ்சம் அட்வான்ஸ் பணம் வாங்கி தரேன். இனிமேல் க கல்லாவில் பணம் எடுக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. நேற்றே என் புருஷன் சொன்னார், உங்கள் அப்பா கல்லாவில் உட்காந்தாரு, யாருக்கு தெரியும் பணம் இது எடுத்தாரோ என்னமோன்னு, அவருக்கு திருடுற பழக்கம்லாம் இல்லைன்னு அவர்கிட்ட நான் சத்தம் போட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டு மயில அழுகுறாங்க. சரி மயிலு, இனிமேல் நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன் அப்படின்னு வார்த்தை கொடுக்குறாரு. இருந்தாலும் அவர் அதே தான் பண்ணுவார், என்னதான் மயிலுக்கிட்ட அந்த மாதிரி வாக்கு கொடுத்தாலுமே கூட, ஏன்னா அவரோட கேரக்டரே அதுதான் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்தாச்சு. இப்போது சரவணனுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்துடுச்சு. என்னன்னா, இனிமே அவங்க அதாவது மயில் பார்த்துப்பா, மயில் வந்து அவங்க அப்பாவை கரெக்டாக பார்த்துப்பா, அவர் வேலை செய்வார் அப்படின்னு. ஆனால் அங்கே அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கலை. அவர் பண்ணுற எல்லா தப்புமே பழனி மேலே வந்து சேருதுங்கிறது யாருக்கும் தெரியல. பழனி வேற என்ன இருந்தாலும் நம்ம சரவணனோட மாமனாராச்சு அப்படின்னு கொஞ்சம் அது எல்லாத்தையும் மறைச்சி கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருக்காரு. இப்போ ஒரு கட்டத்தில் நம்ம பாண்டியன் வந்து நிறைய பணம் துண்டு விழுகுது, எப்படி குறைஞ்சது அப்படின்னு கணக்கு போடும்போது கேட்டுட்டு இருக்காங்க. வழக்கமாக கணக்கு போடும்போது பழனி தான் பக்கத்தில் இருப்பாங்க. இந்த முறை சரவணனும் பக்கத்தில் இருக்காங்க. மயில் கடையில் வேலை செய்யறதுனால மயிலும் இருக்காங்க. என்ன கிட்டத்தட்ட எனக்கு ஒரு முப்பது முப்பத்தையாயிரம் ரூபாய் பணம் வந்து கணக்குலேயே இடிக்குது, எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. அப்பா இந்த பத்து நாளைக்கே வா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்ட்டு, ஒருவேளை நமக்கு தெரியாமல் பணத்தில் கையை வச்சுட்டாரா அப்பா அப்படின்னு மயிலை யோசிக்கிறது, ஒருவேளை மயிலோட அப்பா ஏதாவது வேலை பார்த்துட்டாரான்னு யோசிக்கிறது, நம்ம இதை திரும்ப திரும்ப கேட்டோம்னா மயிலோட அப்பா மேலே சந்தேகப்படுறோன்னு இவங்க எல்லாரும் நினச்சிப்பாங்களா அப்படின்னு பாண்டியன் யோசிக்கிறாரு. அதாவது சரவணனும் மயிலும் அப்படி யோசிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அங்கே உண்மை என்ன, சரவணனுக்கே அந்த குடும்பத்து மேலே கோவங்க இதெல்லாம் வந்து பாண்டியனுக்கு தெரியாது. அதனால எதார்ச்சியாக வழக்கம் போல பேசுகிற மாதிரி பழனி கிட்ட கேட்டுடுறாரு பாண்டியன். என்ன பழனி, உனக்கு ஏதாவது தெரியுமா? நான் அன்னைக்கே சொன்னேன் கடையில் அடுக்கின பொருளெல்லாம் சேலான மாதிரியே தெரியல, ஆனால் குறைஞ்சிருக்கு, எப்படி இந்த பொருளுக்கான பணம்லாம் வந்த மாதிரியும் தெரியல, எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குன்னு நான் கேட்டேன். இல்லை நீங்கள் அடிக்கடி கடைக்கு வராததுனால உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொன்னேன். எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குடா, என்ன நடக்குது கடையில் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மச்சான் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் சரியாக வரும், எங்கேயாவது கடன் இது விட்டுருப்போம், யாராவது கடன் சொல்லியிருப்பாங்களா இருக்கும், நோட்டை பார்த்தா தெரிய போகுதுன்னு, அதான் இங்கே இருக்கே நோட்டு பார்த்து சொல்லு அப்படின்றாங்க. பழனி எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்காரு, திரு திருன்னு முடிக்கிறாரு. அவர் தான் எடுத்திருப்பாரோ அப்படின்னு மற்றவங்க எல்லாம் யோசிக்கிற அளவுக்கு தான் அவரோட ஆக்டிவிட்டீஸும் இருக்குது. ஏன்னா அவர் பயப்படுறாரு, சொல்கிறதா வேண்டாவா, சரவணனாவது சொல்கிறானா பாரு அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போது அப்பா அது வந்து அப்படின்னு சொல்ல வரும்போது பழனி இருந்துட்டு பார்க்குறாரு சரவணனை, உண்மையை சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பொருள் எடுத்துகிட்டு போனது தான் சொல்ல வராரு அப்படின்னு மயிலு கெஸ் பண்ணிட்டு ஷோல்டரில் கை வைக்கிறாங்க. அது ஒன்றும் இல்லை, சீக்கிரமாகவே இது என்ன நடந்திருக்கும் என்ன ஆயிருக்கும்னு கண்டுபிடிச்சிடலாமாமா அப்படின்னு தான் அவர் சொல்ல வந்திருக்காருன்னு மயில். உடனே சரவணன் அமைதியாக மொ மயிலை முறைக்கிறாங்க, உண்மையை சொல்ல விட மாட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு. பழனி இது என்ன ஏதுன்னு நீ தான் பார்த்து சொல்லணும், நீ தான் எனக்கு இந்த கணக்கெல்லாம் நேர் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுந்து உள்ளே போக பார்க்குறாரு. ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுகன்யா கூப்பிடுறாங்க. என்ன அவரை என்ன அந்த கடையோட அக்கௌண்டண்ட்டாவா வச்சிருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்பா இப்படி பேசுகிற அப்படின்னு நம்ம பாண்டியன் கேட்குறாரு. பின்ன என்னென்ன நீங்கள் கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டீங்களா? கடையில் கிட்டத்தட்ட இப்போ மயில், மயிலோட அப்பா, சரவணமா சரவண வேலை செய்கிறான், அதுக்கு மேலே என் புருஷன், நீங்கள் இத்தனை பேர் இருக்கிறீங்க, ஆனால் பணம் காணாமல் போச்சு, கணக்கு வரல, கணக்கு இடிக்குது அப்படின்னா மட்டும் அவரை உட்கார வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. என்ன அவர் உங்களுக்கு தெரியாமல் பணம் எடுக்கிறவரா? இத்தனை வருஷத்துல எத்தனை நாள் அந்த மாதிரி பண்ணாரு, எதுக்காக நீங்கள் அப்படி கேட்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நீ நான் யதார்த்தமாக சொன்ன விஷயத்த நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்ட, இது கடை விஷயம்ப்பா, வீட்டில் பேசினது என்னோட தப்புன்னு. வீட்டில் மட்டும் இல்லை, நீங்கள் எங்கே பேசினாலுமே நீங்கள் பேசினதே தப்பு, அவரை ஏன் கேள்வி கேட்குறீங்க, எல்லாரையும் கேட்க வேண்டியது தானே அப்படின்னு சுகன்யா கேட்குறாங்க. அப்போ பாண்டியன் ஒரு மாதிரி பார்க்குறாரு சுகன்யாவை. என்னென்ன நான் ஏதோ தப்பாக கேள்வி கேட்டுட்ட மாதிரி என்ன முறைக்கிறீங்க, நான் ஆக்சுவலாக நியாயத்தை தானே கேட்குறேன், என் புருஷனை மட்டும் ஏன் இப்படி நடத்துறீங்க, மூட்டை தூக்குறது, பொருள் ஏதாவது வந்தால் குடோனில் அடுக்கிறது, குடோன்லேருந்து கடைக்கு பொருள் எடுத்துகிட்டு வர்றதுன்னு இந்த மாதிரி எடுபடி வேலை எல்லாத்தையும் என் புருஷனுக்கு தான் வைக்கிறீங்க. ஏதாவது ஆர்டர் டெலிவரி வந்துச்சுன்னு டெலிவரி கொடுக்கணும் அப்படின்னா கூட அதுக்கு என் புருஷன் தான் போகிறாரு. இந்த பேங்க்குக்கு போகிறது, பணம் கணக்கு வழக்கு இதெல்லாமே சரவணன் தான் பார்த்துட்டு இருக்கான். அது மட்டும் இல்லை, ஏதாவது தொழில தொழில் விஷயமா யாரையாவது பார்க்க போகணும், அவங்க கிட்ட பணம் வசூல் பண்ணணும் இதுனா கூட சரவணனை தான் அனுப்புறீங்க, என் புருஷனை அனுப்புறதே கிடையாது. அப்படி இருக்கும்போது அவர்கிட்ட கணக்கு கேட்கறதுக்கு மட்டும் எந்த உரிமையில கேட்குறீங்க, அவருக்கு என்ன தெரியும்னு கேட்குறீங்க? எடுபடியா அந்த கடையில் ஒரு சம்பளம் இல்லாத வேலைக்காரனா இருக்கிறவர்கிட்ட பணத்தை பற்றி எது கேட்குறீங்க நீங்கள் அப்படின்னு நல்லா வேலிடாக பாயிண்ட்டை பிடிச்சி கேட்குறாங்க சுகன்யா. இல்லைப்பா, இதை நான் பொதுவாக கேட்டால் மயிலோட அப்பாவை நான் சந்தேகப்படுற மாதிரி ஆயிரும், என்ன இருந்தாலும் அவர் நம்ம வீட்டு சம்மந்தி, அவரை சந்தேகப்படுற மாதிரி ஆயிடும், மயில் தப்பாக புரிஞ்சுக்குமோ சரவணன் தப்பாக புரிஞ்சுப்பானோன்னு சொல்லி தான் நான் பழனி கிட்ட கேட்குறது, எப்போவுமே நான் பழனி கிட்ட தான் இதை பற்றி கேட்பேன் அப்படின்றாங்க. அப்போ உங்களுக்கு எப்போவுமே பழனி மேலே தான் சந்தேகம் வருது, மற்றவங்க யார் மேலேயும் சந்தேகம் வர்றதில்ல. ஏன் உங்கள் பிள்ளைங்க எல்லாருமே கடைக்கு அப்பப்போ வந்துட்டு தான் இருந்தாங்க, அப்போல்லாம் உங்களுக்கு பணம் துண்டு விழுகலையா? அப்போல்லாம் உங்களுக்கு யார் மேலேயும் சந்தேகம் வரலையா? என்ன திடீர்னு இவர் மேலே சந்தேகப்படுறீங்க? இத்தனை பேர் இங்கே நிற்கிறாங்க, இத்தனை பேர் முன்னாடி பணம் எப்படி காணாமல் போச்சு, பொருள் எப்படி காணாமல் போச்சு, நீ தான் எனக்கு கணக்கு நேர் பண்ணி கொடுக்கணும்னு கேட்குறீங்களே, அவரோட மனசு என்ன பாடு பாடுபடணும்னு யோசிச்சிங்களா? அவர் என்ன ஒன்றும் இல்லாத வந்து உங்கள் வீட்டில் உட்காந்துட்டு இருக்காருன்னு நினைக்கிறீங்களா? அவருக்கு எல்லாமே இருக்குது. ஏன் இப்போ கூட அவர் வந்தால் தொழில் பண்ணுறதுக்கான எல்லா வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்குறேன்னு, என் தொழிலே வச்சு கொடுக்குறேன்னு அவங்க அண்ணன் சொல்கிறாரு. அதையும் தாண்டி அவர் இங்கே இருக்கார்ல, இதுக்கு மேலேயும் நீங்கள் இங்கே இருக்க வேண்டாங்க, நம்ம கிளம்பி போகலாம் அப்படின்னு சுகன்யா பளிச்சுன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே எல்லாருக்கும் அதிர்ச்சியாக இருக்குது. ஏன் ஏய் என்னடி பேசிட்டு இருக்க, என்ன பேசுற நீ அப்படின்னு கோமதி வந்து முன்னாடி நிற்கிறாங்க. அத்தாச்சி நீங்கள் இதில் தலையிடாதீங்க, எதுவாக இருந்தாலும் நான் அண்ணன் கிட்ட பேசிக்கிறேன், நீங்கள் எப்படியும் எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசவே போகிறதில்ல, அவர் தான் நியாயமாக யோசிப்பாருங்கிறதுனால தான் நான் அவர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்கள் விலகி நில்லுங்க அப்படின்னு. எப்படி எப்படி நீ என் தம்பி எங்கேருந்து பிரித்து கூட்டு போகிறேன்னு சொல்லுவேன், ஆனால் எதுவும் பேசக்கூடாதா, நான் தாண்டி இங்கே பேசுவேன் அப்படின்றாங்க. சரி பேசுங்க, என்ன பேச போறீங்க அப்படின்னு நம்ம சுகன்யா கேட்கும்போது, என் தம்பியெல்லாம் எங்கேயும் வரமாட்டான், அதுக்கு மேலே உனக்கு போகணும்னா போய் இருப்போ, அவன் வேலையை முடிச்சுட்டு நைட்டு வருவான் அப்படின்னு. அதுதானே பார்த்தேன், உங்களுக்கு வேலை சம்பளம் இல்லாத வேலைக்கு ஒரு ஆள் வரணும்னா அது கஷ்டம் இல்லை, அதுக்கு என் புருஷன் இழிச்சவாயன்ல, அவர் இருப்பாருங்கிறதுனால தானே நீங்கள் அவர் அனுப்ப மாட்டேன்னு சொல்கிறீங்க, மற்றபடி அவர் அனுப்ப மாட்டேன்னு சொல்கிறதுக்கு ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு. ஏன்டி பாசனம் ஒன்று இருக்கே, அதை யோசிக்க மாட்டியான்னு. ஆஹா உங்கள் பாசம் என்னன்னு எனக்கு தெரிஞ்சிச்சே, தோ இப்போதான் எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்துனீங்களே, மற்றவங்க யாரையாச்சும் அப்படி கேட்டிருப்பீங்களா? ஏன் மயிலு வந்ததுக்கு அப்புறம் தான், மயிலு கடைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான், மயிலோட அப்பா கடைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த குறையெல்லாம் வந்திருக்கு. நேரடியாக கேட்க வேண்டியது தானே, தொழில் தானேங்க, பண விஷயம் கேட்டு நேர் பண்ணிக்க வேண்டியது தானே, அது என்ன என் புருஷன் கிட்ட கேட்கறது? என் புருஷன் போயிட்டு மயிலுக்கிட்ட ஏப்பா நீ உனக்கு ஏதாவது தெரியுமா, நீ யாருக்காவது கடன் கொடுத்துருக்கியா, நீ பணத்தை ஏதாவது எடுத்தியா அப்படின்னு கேட்பாரா? இல்லை அவங்க அப்பா கிட்ட கேட்பாரா? எதுக்கு இவர்கிட்ட மாட்டி விடுறீங்க, இவர் எப்படி இந்த கணக்கை நேர் பண்ண முடியும்? சரவணன் கிட்ட கேட்டால் கூட அதில் ஒரு அர்த்தம் இருக்கு, இவர்கிட்ட கேட்குறீங்களே அவமானப்படுத்துறதுக்காக தானே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைப்பா உனக்கு புரியாது அந்த விஷயம், என்னால் சொல்லி உனக்கு புரிய வைக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் புரிய வைக்கிறதுக்கு ஏதாவது இருந்தால் தானே எனக்கு நீங்கள் புரிய வைப்பீங்க அப்படின்னு சுகன்யா அப்படியே வெட்டு துண்டு அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இப்போ என்ன சொல்ல வர நீ அப்படின்னு கேட்குறாங்க கோமதி. என் புருஷனை கூட்டிட்டு நான் வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு. சுகன்யா அமைதியாக இருக்க மாட்டேன் அப்படின்றாங்க. நீங்கள் சும்மா இருங்க, எடுபடியாக இருந்ததெல்லாம் போதும், உங்கள் அண்ணன் உங்களுக்கு தொழில் வச்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு, அதுவும் பாண்டியன் ஸ்டோர்ஸ்க்கு எதிர்லேயே கூட மளிகை கடை வச்சு கொடுக்க சொல்கிறேன், அவனை வர சொல்லுன்னு சொன்னாங்க. அப்போ கூட இதை பற்றி நான் உங்ககிட்ட பேசியிருப்பேனா? இந்த வீட்டில் உங்களோட நிலைமை என்னன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் கூட நான் பேசாமல் இருந்தேன்னா நான்லாம் என்னங்க பொண்டாட்டி அப்படின்னு. உன் அக்கறை எல்லாம் போதும், தயவு செஞ்சு அமைதியாரு, என் அக்காவை விட்டுட்டு நான் வருவேன்னு நீ கனவுல கூட நினைக்காத அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் வந்து தாங்க ஆகணும், அப்படி வரலனா என்னை டிவோர்ஸ் பண்ணுங்க, எனக்கு டிவோர்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கோமதி வாயை வச்சுட்டு சும்மா இருக்காம, உனக்கு என்ன டிவோர்ஸ் புதுசா, உன் இஷ்டத்துக்கு எப்படினாலும் பேசிப்ப, அதுக்கப்புறம் நான் மன்னிச்சிடுங்க அத்தாச்சின்னு சொல்லுவேன், நீ என்ன பேசினாலும் என்ன பண்ணாலும் என் பையன் உன் பின்னாடி முந்திய பிடிச்சிட்டு வரணும்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ சுகன்யா இருந்துட்டு, அப்போ உங்க புருஷன் உங்க முந்திய பிடிச்சிட்டு வரலாம், என் புருஷன் என் முந்திய பிடிச்சிட்டு வரக்கூடாதா அப்படின்னு கேட்டுடுறாங்க. உடனே இதெல்லாம் பேச்சு கலகா, இப்படிதான் பேசிக்கிறதா, நல்ல குடும்பத்துல பிறந்தவங்க இப்படிலாம் பேசுவாங்களா அப்படின்னு. அப்போ நீங்க என்னதான் பேசுறீங்களா அப்படின்னு சுகன்யா பிடிச்சிக்கிறாங்க. நான் ஏன்பா உன்ன சொல்ல போறேன் அப்படின்றாங்க. இப்போ நானும் அத்தாச்சியும் தான் பேசிட்டு இருந்தோம், ஒன்று நீங்க அத்தாச்சியை சொல்லியிருக்கணும், இல்லை என்ன சொல்லியிருந்திருக்கணும்.
எதுக்கு இந்த வார்த்தையை சொல்கிறீங்க, யாரை சொன்னீங்க அப்படின்னு சுகன்யா கேட்குறாங்க. நான் கோமதி தான்ப்பா சொன்னேன் அப்படின்னும் கோமதிக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிருது. பின்ன என்ன என்ன பேசுறதுனா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கத்துறாரு. யாரும் எதுவும் பேச வேண்டாம், ஆனால் என் தம்பி என் வீட்டில் தான் இருப்பான், இங்கேருந்து அவனை யாராவது கூப்பிட்டு போகணும்னு நினச்சாங்கன்னா போனால் விழுகும் அப்படின்னு சொல்லி கோமதி உள்ளே போயிடுறாங்க. அப்போ நம்ம சுகன்யா இருந்துட்டு, இங்கே பாருங்க, நீங்கள் இங்கே எடுபடியாக இருக்கிறது எனக்கு அசிங்கமாக இருக்குது, தயவு செஞ்சு உங்கள் அண்ணனுங்களோட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுங்க, அப்படி இல்லையா உங்களுக்கு என்ன தொழில் வேணும்னு சொல்லுங்க, அவங்க வச்சு கொடுக்க தயாராக இருக்காங்க, நீங்கள் உங்களை நான் முதலாளியாக பார்க்கணும், அவ்வளவுதான். யாரும் ஆசைப்படாத விஷயத்தெல்லாம் நான் ஆசைப்படலை, என் புருஷன் முதலாளியாக உட்காரணும்னு நான் ஆசைப்பட மாட்டேனா? எப்படியும் பாண்டிய அண்ணன் கடை அவரோட வாரிசான சரவணனுக்கு தான் போய் சேரும் இல்லையா? மற்ற ரெண்டு பிள்ளைங்க அவங்க பங்கு போட்டு எடுத்துப்பாங்க. உங்களுக்கு பங்கே வந்தாலும் அங்கே முதலாளியெல்லாம் இருக்க முடியாதுங்க, தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளுங்க, நீங்கள் உங்கள் அண்ணன் பேச்சை கேட்டுட்டு வீட்டுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. இப்போது நம்ம பழனி என்னதான் முடிவெடுக்க போறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.